எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் அப்துல் ஹலீம். நான் வடக்கங்குளம் எஸ்ஏவி பாலகிருஷ்ணா ஸ்கூலில் மியூசிக் டீச்சராக இருக்கேன். இது வந்து உலகத்தில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய இயற்கையான இசைக்கருவி. நம்ம மற்றபடி கீபோர்டு கிட்டாரெல்லாம் வாங்கணும்னா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணி வாங்க வேண்டியிருக்கும். அது வந்து எல்லா ஏழை மாணவர்களுக்கும் சரிப்பட்டு வராது. அதனால் நான் நம்ம ஸ்கூலில் வந்து இதை வந்து ஒரு புது முயற்சியாட்டு எல்லாருக்கும் இங்கே தேங்காய் சிரட்டையில் இது பர்கஷன் மியூசிக் சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி Guinness, Limca, India Book of Records அந்த மாதிரி உலக சாதனை எல்லாம் பண்ணியிருக்காங்க. கரம், தவில், கஞ்சிரா, டேம்பரிங் இந்த மாதிரி இசைக்கருவிகள் எல்லாம் உலக சாதனை பண்ணியிருக்காங்க. நாங்கள் இனி சிரட்டையை வச்சு ஒரு கின்னஸ் உலக சாதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.
என் பேர் வந்து ராஜஸ்ஜித். நான் எஸ்ஏவி பாலகிருஷ்ணா ஸ்கூலில் படிச்சிட்ருக்கேன். இதுக்கு பேர் வந்து சிரட்டை. இது வந்து நம்மளுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். நம்ம கஷ்டப்பட்டுலாம் இது நம்ம தேடண்டாம். இப்போ வந்து ப்ரோக்ராம் எங்கேயாவது போகணும்னா எலக்ட்ரிசிட்டியில் தான் எல்லோரும் வாசிக்காங்க. இப்போது நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி வச்சு வாசிக்காமல் நம்ம இயற்கையாகவே வாசிக்கணுன்ட்டு எங்கள் சார் வந்து திடீர்னு சிரட்டையில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னாங்க. அப்போ எங்கள் சாரு வந்து சொல்லித்தரமுச்சுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்து இது இப்படி வாசிக்கலாமா அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன். மேலும் நாங்கள் இப்படி சிரட்டையில் நிறைய சாதனை படைத்து வந்துட்டுருப்போம். நன்றி.
Okay, this is called சிரட்டை. இது வந்து பேஸ் டோன், அது இது மெட்டு, இது வந்து ஷார்ப் டோன். ஓகேதா? இது பேஸ். இது ரிவர்ஸ். இதில் வந்து டக்க தட்டிட்டு ஸ்லோவாக வாசிக்குமா? இது வந்து டொம் டொம். அந்த இது வந்து இயற்கையான இசைக்கருவி, சரியா? இதில் வந்து டொம் டொம் தெரியும் தெரியுமா? நம்ம ட்ரம்மில் வாசிப்போம்ல. இது வந்து நம்ம ரெண்டு சேர்ந்து பாடம் வாசிப்பா ஃபுல் லெசன்.
Three, four. Three, four.
இது மட்டும் அந்த மூணு.
Two, three, four.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.